Hello குட்டீஸ், welcome to our KidzFlix channel. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பருவ காலங்கள், அதாவது seasons நேம்ஸ் பற்றி பார்க்க போறோம். கோடைக்காலம், இலையுதிர் காலம், மழைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம். கோடைக்காலம் SUMMER SEASON. கோடைக்காலம், குளிர்காலம் WINTER, WINTER SEASON. குளிர்காலம், மழைக்காலம் RAINY SEASON. மழைக்காலம், இலையுதிர் காலம் AUTUMN SEASON. இலையுதிர் காலம், வசந்த காலம் SPRING SEASON. வசந்த காலம். என்னென்ன சீசன் எல்லாம் இருக்கு? கோடைக்காலம், இலையுதிர் காலம், மழைக்காலம், குளிர்காலம், வசந்த காலம். இந்த அஞ்சும் தான் அஞ்சு season.
Thanks for வாட்சிங். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.